JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை களமிறக்குவது அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. தனது குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்துவிட்டு நாடகமாடிய தாய் கைது. இன்றும் நாடளாவிய ரீதியில் மழையுடனான வானிலை நிலவும் என எதிர்வு கூறல். இலங்கையில் சீதை அம்மனை பிரதிஷ்டை செய்வதற்கு இந்தியாவில் இருந்து புனித நீர் எடுத்து வருகை. உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் துபாயில் அமைப்பு.
செய்திகள் தொடர்கின்றன.
18 லட்சம் தமிழ் மக்களின் வாக்குகள் உள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் போதே சர்வதேசத்திற்கு செய்தியொன்றை சொல்ல முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நாதன் குடியிருப்பு விளையாட்டு மைதானத்தில் நேற்று பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்த போது அவர் இதனை தெளிவுபடுத்தினார். காலத்திற்கு காலம் ஜனாதிபதி தேர்தலில் பல வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கிய போதிலும் சிலர் வெற்றி பெற்ற போதிலும் எமக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. எனவே தமிழ் மக்களின் அரசியல் கொள்கைக்கு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் தேவை என்பது தனது தனிப்பட்ட கருத்து எனவும் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் இளம் தாய் ஒருவர் கொடூர செயற்பாடு காரணமாக கைது செய்யப்பட்டுள்ளார். காலி மகாபாகே பிரதேசத்தில் நேற்று 9 மாத குழந்தையை காணவில்லை என போலீஸ் நிலையத்தில் குறித்த தாய் முறைப்பாடு செய்திருந்தார். தொடர்ந்தும் போலீசார் நடத்திய விசாரணைகளில் அவர் வசித்த வீட்டின் அருகே உள்ள கிணற்றில் குழந்தையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. விசாரணையின் போது குழந்தையை கிணற்றில் தாயே வீசி கொலை செய்துள்ளமையும் கண்டறியப்பட்டது. இதற்கமைய இக்கொலை தொடர்பில் குழந்தையின் தாயார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ராகம ஹலந்துருவ வீதியில் வசிக்கும் 30 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் நுவரெலிய சீதா எலியவில் அமைந்துள்ள சீதை அம்மன் கோவிலின் கும்பாபிஷேகத்திற்காக இந்தியா சரயு நதியில் இருந்து புனித நீரை இலங்கைக்கு அனுப்புகின்றது. சீதை அம்மா கோவில் கும்பாபிஷேகம் மே மாதம் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சீதா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சீதா அம்மா கோவிலின் கும்பாபிஷேக விழாவிற்கு புனித சரயு நதி நீரை இலங்கைக்கு அனுப்பும் பணியை இந்தியா ஆரம்பித்துள்ளது. மதச்சடங்குகளுக்கும் கோவிலில் சீதா தேவியின் சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கும் சரயு நதி நீரை கோரி உத்தரப்பிரதேச அரசிற்கு இலங்கை பிரதிநிதிகள் கடிதம் எழுதியதைத் தொடர்ந்து இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச அரசாங்கத்தின் உத்தரவின்படி புனித நீரை கொண்டு செல்லும் பொறுப்பு இந்திய சுற்றுலாத்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அயோத்தி தீர்த்த விகாஸ் பரிசகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சந்தோஷ்குமார் சர்மா தெரிவித்துள்ளார். இது அனைத்து சனதானிகளுக்கும் பெருமைக்குரிய விடயம் என அயோத்தி தீர்த்த விகாஸ் குறிப்பிட்டுள்ளது. சீதாதேவி இலங்கையில் பல சிரமங்களை எதிர்கொண்ட போதிலும் இன்று அதே இலங்கையில் ஒரு பிரம்மாண்டமான கோயில் கட்டப்படுவது மகிழ்ச்சிக்குரியது எனவும் அயோத்தி தீர்த்த விகாஸ் பரிஷத் தெரிவித்துள்ளார்.
மாணவர்கள் எதிரிகள் அல்ல, நண்பர்கள். நட்பின் கரமே நீட்டப்பட்டது. இனம், மதம், வர்க்கம், கட்சி, சாதி வேறுபாடின்றி 220 லட்சம் மக்களும் எனது நண்பர்களே, இவ்வாறே நான் பார்க்கிறேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிள்ளைகளுக்கான நிலைபேறான வளமான கல்விக்கு உதவிக்கரம் நீட்டவே பாடசாலைகளில் இத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நண்பர்கள் என விழித்து பேசுவதையும் சிலர் விமர்சித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 166வது கட்டமாக 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் கம்பஹா அத்தனகல்ல ஊராப்புல மகா வித்தியாலயத்திற்கு வழங்கி வைக்கும் நிகழ்வு கடந்த 27ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார். வாக்குகளை சுருட்டிக் கொள்வதற்காகவே சிங்களம் மட்டும் தமிழ் மட்டும் என கூறி பிரிவினைகளை தோற்றுவிக்க முனைகின்றனர். இந்த பொய்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். பொய்யான தீவிரவாத அரசியலை முன்னிலைப்படுத்தி பாடசாலை, பல்கலைக்கழகங்கள், நூலகங்களை எரித்த காலம் காணப்பட்டது. இத்தகையதொரு காலம் எமக்கு இனி மீண்டும் தேவையில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அரசு பேருந்தில் கசிப்பு கடத்தப்பட்டு வருவதாக தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய பேருந்து மறிக்கப்பட்டு சோதனையிடப்பட்டுள்ளது. இதன்போது 45 லிட்டர் கசிப்புடன் சந்தேக நபர் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சூட்சுமமான முறையில் பயண பொதியில் கசிப்பினை பொதி செய்து எடுத்துச் சென்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த கசிப்பு விஸ்வமடு பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் கொண்டு செல்லவிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல், ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை, தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் பல பகுதிகளில் இன்றும் வெப்பநிலையும் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு அதிகரிக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. 174 வருடங்களில் பதிவாகாத அளவில் இவ்வருடம் புவியின் வெப்பநிலை அதிகரித்துள்ளதுடன் 65 ஆண்டுகளின் பின்னர் கடலின் வெப்பநிலையும் அதிகரித்துள்ளதாக ஐக்கிய நாடுகளின் உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. 2027ஆம் ஆண்டிற்குள் புவியின் சராசரி வெப்பநிலை 1.5 டிகிரி செல்சியஸிற்கு அதிகமாக உயர்வடைவதற்கு 66% வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை வேகமாக அதிகரிக்கும் பட்சத்தில் பனிப்பாறைகள் உருகுவதும் அதிகரிக்கும். அத்துடன் கடல் மட்டமும் வேகமாக உயரக்கூடிய அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் மே மாதம் வரையில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும் எனவும் எல்னினோ உச்சத்தை அடைய வாய்ப்புள்ளதாகவும் அமெரிக்க தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் அறிவித்துள்ளது.
இந்த வெப்பநிலை உயர்வு என்பது எதிர்வரும் காலங்களில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புவிக்கு எதிராக அதன் வளங்களை அழிக்கும் அனைத்து நடவடிக்கைகளும் ஒரு தனி நபரிடமிருந்து ஆரம்பிக்கப்படுவது போன்று புவி மாசடைவதை தடுக்கும் நடவடிக்கைகளும் தனி நபரிடமிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். மனிதர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க புவியின் வளங்கள் குறைந்து கொண்டே செல்கின்றது. உலகில் ஒவ்வொரு நாளும் 700க்கும் அதிகமான சிறுவர்கள் உயிரிழக்கின்றனர். 1 கோடிக்கும் அதிகமான சிறுவர்கள் தீவிர மாசடைந்த பகுதிகளில் வாழ்ந்து வருவதாக யுனிசெப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. துபாயில் உலகிலேயே மிகப்பெரிய விமான நிலையம் அமைக்கப்படவுள்ளது. குறித்த விமான நிலையம் தொடர்பில் துபாயின் ஆட்சியாளர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் கருத்து வெளியிட்டுள்ளார். தற்போதுள்ள சர்வதேச விமான நிலையத்தை விட புதிதாக அமைக்கப்படவுள்ள விமான நிலையம் உலகின் மிகப்பெரிய விமான நிலையமாக அமைக்கப்படவுள்ளது. அத்துடன் புதிய விமான நிலையமானது 35 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் கட்டப்படவுள்ளதுடன் தற்போதைய சர்வதேச விமான நிலையத்தை விட 5 மடங்கு பெரியதாக அமைக்கப்படவுள்ளது. இந்த விமான நிலையத்தில் 400 வாயில்களும் 5 ஓடுபாதைகளும் அமைக்கப்படவுள்ளது. இதன் மூலம் சுமார் 260 மில்லியன் பயணிகளுடன் உலகின் மிகப்பெரிய திறன் கொண்ட விமான நிலையமாக புதிய விமான நிலையம் அமையும் எனவும் அந்நாட்டு அதிபர் அறிவித்துள்ளார். துபாய் விமான போக்குவரத்து துறை முதன் முறையாக இந்த விமான நிலைய புதிய விமான தொழில்நுட்பங்களையும் உள்ளடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையத்தை சுற்றி முழு நகரம் கட்டப்படவுள்ளதுடன் புதிய விமான நிலையம் அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையம் என அழைக்கப்படும் எனவும் துபாயின் ஆட்சியாளர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுகளை விடவும் பிரித்தானியாவில் இவ்வருடம் சிறிய படகுகள் மூலம் குடியேறியவர்களின் எண்ணிக்கை பாரியளவில் அதிகரித்துள்ளது. இதன்படி கடந்த 4 மாதங்களில் மாத்திரம் பிரித்தானியாவிற்குள் ஆபத்தான முறையில் படகுகள் மூலம் 7167க்கும் மேற்பட்டவர்கள் இங்கிலீஷ் கால்வாயை கடந்து குடியேறியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இவ்வாண்டு படகு மூலம் குடியேறியவர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவிற்குள் சட்டவிரோதமான முறையில் குடியேறுபவர்களை ருவண்டாவிற்கு அனுப்பும் சர்ச்சைக்குரிய திட்டம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.